Hello friends, welcome to 5 second GK. இந்த வீடியோவில் Important Years quiz தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் டல்ஹௌசி பிரபு. கரெக்டாக பதில் சொன்ன 5 second GK நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோவில் 60 முக்கியமான ஆண்டுகள் பற்றின வினாவிடைகள் தான் பார்க்க போகிறோம். இந்த video TNPSC exam, police exam, SSC exam, railway என எல்லா எக்ஸாமுக்கும் யூஸ் ஆகும். இதிலிருந்து ஒரு கொஸ்டின்ஸை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். போக்சோ சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு? விடை 2012. 73வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு? விடை 1993. பொருளாதார வளர்ச்சி அடைய எந்த ஆண்டில் LPG மாதிரி அறிமுகப்படுத்தப்பட்டது? விடை 1991. சுபாஷ் சந்திரபோஸ் இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு? விடை 1938. 1932ஆம் ஆண்டு செப்டம்பர் 24ஆம் தேதி பூனா ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டவர்கள்? விடை காந்தி மற்றும் அம்பேத்கர். விதவைகள் திருமண சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு டேஸ். விடை 1856. எந்த ஆண்டில் சிவாஜி சத்ரபதி என்ற பட்டத்தை சூட்டிக் கொண்டார்? விடை கிபி 1674. வேலூர் கலகம் நடைபெற்ற ஆண்டு? விடை 1806 ஜூலை 10. அடிப்படை உரிமையிலிருந்து சொத்துரிமையானது இந்த சட்ட திருத்தத்தின் மூலம் நீக்கப்பட்டது. விடை 44வது திருத்தம் 1978. சென்னை மகாஜன சபை எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது? விடை 16 மே 1884. சுத்தமான காற்று சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு? விடை 1970. எப்போது அகில இந்திய பார்வேர்டு பிளாக்கை சுபாஷ் சந்திரபோஸ் தோற்றுவித்தார்?
விடை ஜூன் 1939. சாவித்ரிபாய் பூலே பெண்களுக்கான முதல் பள்ளியை துவங்கிய ஆண்டு எது? விடை 1848. சென்னை பஞ்சாயத்து சட்டமும் சென்னை மாவட்ட மேம்பாட்டு கவுன்சில் சட்டமும் இயற்றப்பட்ட ஆண்டு? விடை 1958. மங்கள் பாண்டேயை தூக்கிலிட்ட நாள்? விடை 8 ஏப்ரல் 1857. நெய்வேலி லிக்னைட் கார்ப்பரேஷன் நிறுவனம் இந்திய அரசால் எப்போது நிறுவப்பட்டது? விடை 1956. இந்தியாவில் ரயில் பாதை போக்குவரத்து தொடங்கப்பட்ட ஆண்டு? விடை 1853. 104வது அரசமைப்பு சட்ட திருத்தம் 2019 நடைமுறைக்கு வந்த நாள்? விடை 25 ஜனவரி 2020. இந்தியாவின் முதல் மாநகராட்சி சென்னை டேசாம் ஆண்டில் தொடங்கப்பட்டது. விடை 1688. முதன் முதலாக ஜனகணமன எனும் பாடல் இந்திய தேசிய காங்கிரசின் எந்த மாநாட்டில் பாடப்பட்டது? விடை 1911 கல்கத்தா மாநாட்டில். பணியிடங்களில் பெண்களுக்கு பாலியல் துன்புறுத்தல் தடை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு? விடை 2013. எந்த ஆண்டு குழந்தைகளுக்கான இலவச மற்றும் கட்டாய கல்விக்கான உரிமைச் சட்டம் நிறைவேற்றப்பட்டது? விடை 2009. இந்திய அரசு முதல் தொழிற் கொள்கையை அறிவித்த ஆண்டு? விடை 6 ஏப்ரல் 1948. மயில் இந்தியாவின் தேசிய பறவையாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு? விடை 1963. ஐக்கிய நாடுகள் சபை எந்த ஆண்டில் உருவாக்கப்பட்டது? விடை 24 அக்டோபர் 1945. பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி இந்திய பாராளுமன்றத்தில் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? விடை 29 மார்ச் 2017. அட்டவணைப்படுத்தப்பட்ட சாதிகள் மற்றும் பழங்குடியினர் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது?
விடை 1989. ஜனகணமன பாடல் எப்போது இந்திய தேசிய கீதமாக அரசியலமைப்பு சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? விடை 24 ஜனவரி 1950. விளையாட்டுகளில் சிறந்த பயிற்சியாளர்களை கௌரவிப்பதற்கான துரோணாச்சாரியார் விருது எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? விடை 1985. நேரு டில்லி உடன்படிக்கையை லியாகத் அலிகானுடன் கையெழுத்திட்ட தேதி? விடை 8 ஏப்ரல் 1950. ஈவேரா பெரியார் எப்போது திராவிட நாடு கோரிக்கையை முன்வைத்தார்? விடை 1939. இந்திய அரசமைப்பு முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு? விடை 26 நவம்பர் 1949. அன்னி பெசன்ட் அவர்களால் மெட்ராஸில் தன்னாட்சி இயக்கம் உருவாக்கப்பட்ட ஆண்டு? விடை 1916. தமிழக அரசால் தொட்டில் குழந்தை திட்டம் டேசாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. விடை 1992. இந்தியாவின் முன்னாள் பிரதமர் நேரு அவர்கள் டேசாம் ஆண்டில் திட்டக்குழுவை அமைத்தார். விடை 15 மார்ச் 1950. சுதேசி நீராவி கப்பல் கம்பெனி பதிவு செய்யப்பட்ட நாள்? விடை 16 அக்டோபர் 1906. பாரதியார் மறைந்த ஆண்டு? விடை 11 செப்டம்பர் 1921. பெரியார் காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியேறி சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பித்த ஆண்டு? விடை 1925. எப்போது பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி அமல்படுத்தப்பட்டது? விடை 1 ஜூலை 2017. தேசிய ஊரக நல அமைப்பு எந்த ஆண்டு துவங்கப்பட்டது? விடை 12 ஏப்ரல் 2005. பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்களின் பராமரிப்பு மற்றும் நலன் சட்டம் எந்த ஆண்டு அமலுக்கு வந்தது? விடை 2007. வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது?
விடை 1972. ஜியு போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு? விடை 1886. டாமன் மற்றும் டையூ எப்போது தாத்ரா மற்றும் நாகர் ஹவேலியுடன் இணைக்கப்பட்டது? விடை 2020 ஜனவரி. சென்னை வாசிகள் சங்கம் தென்னிந்தியாவில் தொடங்கப்பட்ட ஆண்டு? விடை 1852. ஆயுஷ்மான் பாரத் டிஜிட்டல் மிஷன் எப்போது தொடங்கப்பட்டது? விடை 27 செப்டம்பர் 2021. தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் கொண்டுவரப்பட்ட ஆண்டு? விடை 2013. பெரியார் ஈவே ராமசாமி நீதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு? விடை 1938. அஜந்தா மற்றும் எல்லோரா குகைகள் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தளமாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு? விடை 1983. சமய சார்பற்ற என்ற வார்த்தை 42வது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தின் மூலம் முகவுரையில் சேர்க்கப்பட்ட ஆண்டு? விடை 1976. காந்தி இர்வின் ஒப்பந்தம் எப்போது கையெழுத்தானது? விடை 5 மார்ச் 1931. நிதி ஆயோக் நிறுவப்பட்ட ஆண்டு? விடை 1 ஜனவரி 2015. தென்னிந்திய நல உரிமை சங்கம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? விடை 1916. கட்டபொம்மன் ஆங்கிலேயர்களால் எப்பொழுது தூக்கிலிடப்பட்டார்? விடை அக்டோபர் 1799. இந்தியாவில் எப்பொழுது முதல் ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கப்பட்டது? விடை 1920. லோக்பால் மசோதா முதன் முதலாக மக்களவையில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு? விடை 1968. மெட்ராஸ் மாநிலம் எப்போது தமிழ்நாடு என்று பெயர் மாற்றப்பட்டது மற்றும் அந்த முதலமைச்சர் யார்?
விடை 1969 அண்ணாதுரை. இந்திய தேசிய காங்கிரசின் எந்த அமர்வில் தேசிய பாடலான வந்தே மாதரம் முதன் முதலில் பாடப்பட்டது? விடை கல்கத்தா 1896. இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக்கப்பட்ட ஆண்டு? விடை 1885. வரதட்சணை தடை சட்டம் கொண்டுவரப்பட்ட ஆண்டு? விடை 1961. இந்தியாவின் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்பட்ட ஆண்டு? விடை 1872. தைமூர் இந்தியா மீது படையெடுத்த ஆண்டு எது? விடை 1398. நண்பர்களுக்கான கேள்வி, எந்த ஆண்டில் உடன்கட்டை ஏறுதல் சதி ஒழிக்கப்பட்டது? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.